அமுகவா வாய்ப்புக்கு ருசியா ஏதாவது வேடுமா அப்டினா ஆஹா வாழைப் பழமா பச்சையா மலையா வளைது அப்ப பச்ச வணக்கம் சார் வணக்கம் யாரு என் பேர் சங்கர் டெல்லில இருந்து வர ஓ நீங்க தான அது உங்களை பத்தி நடுடி ஃபோன் பண்ணியிருந்தா நான் காலையிலே உங்களுக்கு ஏர்போர்ட் கார் அனுப்பிச்சிருந்தேனே சாரி சார் எதிர்பாராதமா ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்ன மீட் பண்ணி என்ன அவன் வீட்டு கூட்டிக் போய்ட்டான் என்னால இப்போதான் வர முடிஞ்சது நளினி இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க சார் ஓ நளினி எப்படி இருக்கா சௌக்கியமா இருக்காங்க சார் நளினி உங்களை ரொம்ப தேங்க் யூ சார் இருக்கு புகழ்ந்து நீங்க அதை வச்சுட்டு கெஸ்ட் ஹவுஸ் போய் ரெஸ்ட் அப்புறம் எடுத்துக்கிறேன் ரத்தன் ஓ சம்திங் கிரேட் multimathi? 福 worship. ия fus maathi? sumathi... su maathi... sumathi paitihe iti empty, вик dikati... sumathi, paiti... ahaha... ahah... ah.. ah ah 覚えてる

என்ன மாதிரியே உனக்கு இப்ப வயசாயிருக்கும் இல்ல சுமதி சுமதி அது எங்க அம்மா சார் ஏன் சார் கண் கலந்துருக்க எனக்கு எங்கம்மா ஞாபகம் வந்துச்சு

மனை மகனை கல்லாது எல்லாத்தையும் கள்ள வாயை மட்டும் கட்டி ஆண்டவரே சுமதி சுமதி நான் உயிரோடு இருக்கும்போதே உன்னை பார்க்க முடியுமாமா உன்னை சந்திக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமாமா பாக்காத பெட்ரூமா அதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயம்மா விவரம் புரியாத பொண்ணா இருக்குறியே பெட்ரூம் அலங்கரிக்கிறோம்னா உனக்கு பேர் வைக்கிறதுக்கா எனக்கு பேரம் பர்க்கிறதுக்கு பயக்கு பொண்ணு இது உட தெரியல டாக்டர் நீங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க எனக்கு ரொம்ப வெட்கமா இருக்கு வச்சீங்க அநியாயா கேட்டுதான்

அப்புறம் பேரான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா பத்மா சூரான்னு கூப்பிட்டு தொலைக்கணும் லேட் பண்ணாத போம்மா நான்க்கே அடம் பிடிக்காத தாத்தாவுக்கு என்ன ஆயிட போகுதே இன்னைக்கு மட்டும் வச்சுக்கப்பாணி கட்டி கிடக்க கட்டிலிருக்கு அப்புறம் நண்ணன் நண்டு அப்புறம் நண்பரியம் கதாச்சி பிச்சு கொடுத்த உனக்கு வசம்புத்தர்தான் இருக்கா வர

ஏன்பதே கட்டதெல்லாம் தூக்கி என்ன அடிச்சிட்டு நீ போய் எழதுக்கிட்டு இருக்க. அட நடிக்க சொன்னா நீ பணம் கொடுத்து என்ன புருஷனா ஆக்ட் பண்ண சொன்னே. உங்க தாத்தா ஆக்ட் பண்ணேன். ஒரு நாடகம் நடிக்கிறதுவே செம என்ன பத்தி இவன் சொல்றன்னு தெரிஞ்சுக்கோ. அந்த ஸ்டேஜ் ஐ லீவ் மை கேரக்டர் இன் லைட் I keep my character. Right? Sweetings. Very old. A very old. A very old.